டியர் ஸ்டூடெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ சாய்ராம் TNPSC பயிற்சி மையத்திலிருந்து உங்களுடைய ஞானசுந்தரம் பேசுகிறேன். இந்த வீடியோவில் 2024ஆம் ஆண்டு ஆனுவல் பிளானர் வந்து எல்லாருமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் முக்கியமாக பங்கு வகிக்கக்கூடியது group 4, group 2, group 1, forest guard, forest watcher, forester. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக டிகிரி படித்த மாணவர்கள், சயின்ஸ் டிகிரி படித்த மாணவர்கள் நிறைய பேர் இருப்பீங்க. ஸோ அவங்கெல்லாம் நீங்கள் இந்த தேர்வுக்கு போட்டி போடுவீங்க. பர்டிகுலராக இன்ஜினியரிங் சர்வீஸ் இன்ஜினியர் படிச்சிருக்கணும். ஜியாலஜிக்கல் வேகன்சி வந்துட்டுனா பர்டிகுலராக ஜியாலஜிக்கல் படிச்சிருக்கணும். ஸோ அந்த மாதிரி சில சப்ஜெக்ட் வந்து குறிப்பிட்ட தேர்வு தான் நீங்கள் எழுத முடியும். So any degree, science degree வச்சுருந்தீங்கன்னா நிறைய தேர்வுகளை எழுத முடியும். இந்த குரூப் 4 பொறுத்த வரைக்கும் தமிழகத்தில் அதிக போட்டியாளர் நிறைந்த ஒரு தேர்வு. இந்த குரூப் 4 வந்து 10th standard தான். சிலபஸ் அப்படிங்கிறது 6லேருந்து 10th வரைக்கும் இருக்கக்கூடிய ஸ்கூல் புக்கை வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ், 11th 12th இருக்கக்கூடிய சிலபஸ் அடிப்படையிலான டாபிக் செகண்ட் ஸ்டேஜ். சரிங்களா? இந்த ரெண்டு ஸ்டேஜையும் கவர் பண்ணாதான் இந்த குரூப் 4 வந்து ஸ்கோர் பண்ண முடியும். இந்த குரூப் 4 தேர்வில் வெற்றி பெறுவதற்கு நம்மளுடைய பயிற்சி மையத்தில் என்னென்ன கொடுத்துட்டு இருக்கோம் அப்படிங்கிறத நான் அந்த வீடியோவில் சொல்கிறேன். சரிங்களா? பொது தமிழில் 100 வினாக்கள் கேட்பாங்க. குரூப் 4 உங்களுக்கு தெரியும். குரூப் 2லையும் 100 வினாக்கள் கேட்பாங்க. அந்த 100 வினாக்களில் ஒரு 95 வினாக்கள் வந்து எளிமையாக போடணும். அதாவது சரியாக நம்ம ஆன்சர் பண்ணணும். அதுக்கு வந்து 6லேருந்து 12th வரைக்கும் இருக்கக்கூடிய தமிழ் புத்தகங்களை நீங்கள் லைன் பை லைனாக படித்து ப்ராக்டிஸ் பண்ணணும். 6லேருந்து 12th வரைக்கும் நீங்கள் கம்பல்சரி படித்து தான் ஆகணும். 11th 12th ஒரு 10லேருந்து 15 கொஷின்ஸ் வரும். அதுக்காக நீங்கள் அதை முழுசாக படித்து தான் ஆகணும். எப்படி படிக்கணும்? அட்டை டு அட்டை படிக்கணும். எதையுமே ஒமிட் பண்ணக்கூடாது. புதிய சிலபஸ் அடிப்படையில் நீங்கள் படிக்கணும். அதுலேயே வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்லேயே சொல்லியிருப்பாங்க என்ன சிலபஸ் அப்படின்னு. ஸோ அந்த சிலபஸ் அடிப்படையில் ஸ்கூல் புக்கில் என்னென்ன லெசன்ஸ் இருக்கோ அதை லைன் பை லைனாக கொஷின் பேங்காக நான் எடுத்து வச்சுருக்கேன். கிட்டத்தட்ட 8500 வினாக்கள் அதில் இருக்கும். நீங்கள் ஒரு லெசன் எடுத்து படிச்சுட்டு இதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணலாம். ஸோ ப்ராக்டிஸ் அப்படிங்கிறது உங்களுடைய சக்ஸஸோடைய ரேஷியோவை இன்க்ரீஸ் பண்ணும். ஸோ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கக்கூடியது தான் அந்த பொதுத்தமிழ் புத்தகம். ஸோ இது வந்து நான் கொடுத்துட்ருக்கேன். ஸோ என்கிட்ட படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இந்த புக்கு கொடுக்குறேன். வந்து படிக்க முடியாத மாணவர்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்காக உங்களுக்கு வேணும்னாலும் நீங்கள் கேஷ் ஆன் டெலிவரியில் வாங்கிக்கலாம். அடுத்த கட்டமாக நம்ம பயிற்சி மையத்தில் கொடுக்கக்கூடியது சோசியல் சயின்ஸ். சோசியல் சயின்ஸை பொறுத்த வரைக்கும் 6லேருந்து 10th வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு பிரைமரி லெவல், 11th 12th முக்கியமான சிலபஸ் டாபிக்ஸ். ஸோ அதை தான் நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்ருக்கீங்க. இந்த புக்கும் நான் கொடுத்துட்டு தான் இருக்கேன். அடுத்தது சயின்ஸ். சயின்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு forest guard, forest watcher, forester, group 4, group 2, group 1. நீங்கள் 10th வரைக்கும் இருக்கக்கூடிய சயின்ஸை நீங்கள் தரவு பண்ணாவே நீங்கள் கண்டிப்பாக குரூப் 4லாம் பாஸ் பண்ண முடியும், நல்ல ஸ்கோர் எடுக்க முடியும். 11th 12th ஸ்டாண்டர்ட்லேருந்து ஒரு 4 கேள்வி வருதுன்னா அதுவும் உங்களுக்கு நான் கவர் பண்ணி கொடுத்துருவேன். சரிங்களா? ஸோ இந்த புக்கும் நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். இப்போ ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. தேவைப்படக்கூடிய மாணவர்கள் கேஷ் ஆன் டெலிவரியில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். கொஷின் பேங்க் வந்து எனக்கு வந்து புதுசாக படிக்கிறேன் சார், சில பேர்த்துக்கு ஒரு மென்டாலிட்டி இருக்கும், எனக்கு படித்தா புரியாது, எனக்கு வந்து ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி கொஷின் 4 ஆப்ஷன் இருந்ததுன்னா அதை நான் பயிற்சி செஞ்சு நான் ப்ராக்டிஸ் பண்ணி சக்ஸஸ் பண்ணுவோன்னு நினைக்கக்கூடிய மாணவர்கள் அதற்கான கம்ப்ளீட் புக்ஸும் என்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ நம்மளோட பயிற்சி மையத்தில் சேர்ந்தும் நீங்கள் படிக்கலாம். சேர முடியாத மாணவர்கள் புக்ஸும் வாங்கி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணலாம். கம்ப்ளீட் கிட்டு, அதாவது ஸோ எல்லா புக்ஸும் எனக்கு வேணும், ஒரு பேக்கேஜாக வேணும் அப்படின்னா டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா science book, social science book, இது ரெண்டுமே உங்களுக்கு 1000 ருபீஸ் வந்துடும். தமிழ் 500 வந்துடும். Question bank, social question bank வந்து உங்களுக்கு 700 ஒரு ஆஃபரில் கொடுத்துட்ருக்கேன். இதுவே இந்த புக்கெலாம் பார்த்தீங்கன்னா 2200 ரூபா. சயின்ஸ் கொஷின் பேங்க்கு ஜனவரியில் லான்ச் பண்ணுவேன். ஸோ அது ஒரு நியர்லி ஒரு 500 ருபீஸ் தான். ஒரு முழுமையாக ஒரு 2500லேருந்து 3000 ரூபாய்க்குள்ளே கம்ப்ளீட் கிட்டு. சார் மேக்ஸுக்கு என்ன சார் பண்ணுறது? மேக்ஸுக்கு நான் உங்களுக்கு கொஷின் தரேன். அதுக்கு வந்து உங்களுக்கு சாஃப்ட் காப்பியாக புக்கு வாங்குறவங்களுக்கு ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கான கொஷின்ஸ் எல்லாமே, previous year maths questions, so அதை சால்வேஷன் எல்லாமே உங்களுக்கு சாஃப்ட் காப்பியாக கொடுப்பேன் மேக்ஸ்க்கு மட்டும். சரிங்களா? ஸோ ஆன்லைனில் டெஸ்ட் பேட்ச் நாங்கள் ஜனவரியில் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஃபாரஸ்ட் கார்டுக்கும் நாங்கள் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ நம்மளுடைய பயிற்சி மையம் எடப்பாடியில் இருக்குது. ஸோ நிறையா மாணவர்கள் வந்து நம்மளோட பயிற்சி மையத்தில் படித்து வெற்றி அடைஞ்சு இப்போது சர்வீஸில் இருக்காங்க. ஸோ போலீஸ் எக்ஸாமுக்கு படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் கூட நான் சொல்லக்கூடிய புக்ஸ் எல்லாமே வாங்கி ப்ராக்டிஸ் பண்ணலாம். So all the best. உங்களுக்கு ஏதாவது தகவல் வேணும் அப்படின்னா 9629375736 எண்ணுக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். புக்கோட டீட்டெயில் கேட்டீங்கன்னா சாம்பிள் பேஜ் எல்லாமே நாங்கள் அனுப்பி வைப்போம். பார்த்துட்டு கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம்.